வணக்கம். காய்கறி வகைகளில் ஒன்றான கேரட் சாப்பிடுவதால் நமக்கு ஏற்படும் நன்மைகளை பற்றி இன்று பார்க்கலாம். கேரட்டில் potassium, vitamin A, biotin, vitamin B six, vitamin K one போன்ற மினரல்கள் மற்றும் வைட்டமின்கள் உள்ளது. அவை இரத்த அழுத்தத்தை குறைப்பதுடன் கண் பார்வையை கூர்மையாக்குகிறது. அது மட்டுமல்ல, உடலில் உள்ள எலும்புகளையும் உறுதியாக்குகிறது. கண்களை கவரும் ஆரஞ்சு நிறத்தில் காணப்படும் கேரட் பார்ப்பதற்கு மட்டுமல்ல, வெறுமனையாக சாப்பிடுவதற்கும் சிறந்தது. இது சுவைக்கு மட்டுமல்ல, ஆரோக்கியத்திலும் சிறந்தது. இது உடல் எடை குறைப்பு முதல் ஆரோக்கியமான கண் பார்வையை பெறுவது வரை எக்கச்சக்கமான சத்துக்களை வழங்குகிறது என்பதில் மாற்று கருத்து இல்லை. கேரட்டில் potassium, vitamin A, biotin, vitamin B six, vitamin K one போன்ற மினரல்கள் மற்றும் வைட்டமின்கள் நிறைந்துள்ளன என்பது குறிப்பிடத்தக்கது. நூறு கிராம் சிவப்பு கேரட்டில் முப்பத்தெட்டு கிராம் கிலோ கலோரி, ஆறு புள்ளி ஏழு கிராம் கார்போஹைட்ரேட், ஒரு கிராம் புரதம், பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து கிராம் கொழுப்பு, ஐந்து கிராம் நார்ச்சத்து, ஏழு மில்லிகிராம் வைட்டமின் சி, நானூற்றி ஐம்பத்தி ஒன்று எம்சிஜி வைட்டமின் ஏ மற்றும் இருநூற்றி எழுபது ஆறு எம்சிஜி பீட்டா கரோட்டின் ஆகியவை உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. அதில் உள்ள இனிப்பு சுவை சர்க்கரை நோய் உள்ளவர்களுக்கு நல்லது. ஏனென்றால் சர்க்கரை அளவை கேரட் கட்டுப்பாட்டில் வைக்க உதவும். அதிலுள்ள நார்ச்சத்து நன்மை அளிக்கக்கூடிய செல்களை உருவாக்குகிறது. இரத்தத்தில் இருக்கும் கொழுப்பை குறைக்க உதவும். இதய பிரச்சனைகளை இரத்த கொழுப்பு அதிகரிப்பால் ஏற்படக்கூடியது. கேரட்டை அதிகமாக சாப்பிட்டால் இரத்த கொழுப்பு குறையும். இதனால் எளிமையாக உடல் எடையை குறைக்கலாம். கண்களுக்கு நல்லது. கேரட்டில் இருக்கும் வைட்டமின் ஏ கண்களின் பார்வையை தெளிவாக்கி ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ள உதவும். இந்த வைட்டமின் தவிர கண்களுக்கு கேரட் பல நன்மைகளை வழங்குகிறது. உடல் எடையை குறைக்கும். குறைவான கலோரிகளை இருப்பதால் டயட்டில் இருப்பவர்கள் கேரட்டை சாப்பிடுவது நல்லது. இது தேவையற்ற கொழுப்பை குறைக்கிறது. புற்றுநோய் பாதிப்பு குறைவு. புற்றுநோய் உருவாக்குவதை ஆரம்பத்திலேயே அழிக்கும் வல்லமை கேரட்டில் இருப்பதால் தினமும் எடுத்துக்கொள்ளுதல் நல்லது. சருமம் பளபளக்கும். உடல் ஆரோக்கியத்திற்கு மட்டுமல்ல, உடல் அழகை பராமரிக்கவும் கேரட் உதவும். கேரட்டில் வைட்டமின் சி மற்றும் பீட்டா கரோட்டின் ஆகிய இரண்டு ஆக்சிஜனேற்றங்கள் உள்ளது. இவை உங்கள் சருமத்தை சேதத்திலிருந்து பாதுகாக்கும். தினமும் கேரட் ஜூஸ் குடித்து வந்தால் முகம் பளபளப்பாகும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. நேர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.